நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
மன்றத்திலே மாபெரும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்தில் அனைத்து பக்தகோடி பொதுமக்களும் கிராம பொதுமக்களும் அனைவரும் வந்திருந்து அன்னதானத்தில் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை பங்காளிகள் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வில்லிசை புகழ் வில்லிசை கலைக்குழுவின் வில்லுப்பாட்டு நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். மதுரை மாவட்டம் நம்முடைய வாடிப்பட்டி போடிநாயக்கம்பட்டியினுடைய அன்பு பண்பாளர் நம்ம சீனிவாசன் அவர்களுடைய ஒரு சிறப்பான ஏற்பாட்டின் பேரில் பட்டை கலப்புற மாதிரி பங்காளிகள் எத்தனை பேர்? சிறப்பான பங்காளிகள் எல்லாருமே சேர்ந்து சிறப்பான முறையில் தென்காசி புகழ் மாதவி அவர்களுடைய வில்லுப்பாட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றி சொல்லிக்கலாம்.
ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो।
देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्।
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிமையான மகிழ்ச்சியான வேளையிலே உங்களை எல்லாம் தென்காசி புகழ் வில்லிசை வித்தகி இளம் புயல் மாதவி அவர்களுடைய குடிநீரோடு சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா உங்களை இங்க சந்தோஷமா பாக்குறதுக்கு இங்க இந்த வாய்ப்பை கொடுத்த மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா போடிநாயக்கன்பட்டியை சார்ந்த நம்முடைய பங்காளிகளுக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஏன்னா அவங்க மனசு வைக்க போய் தான் நம்முடைய தென்காசி புகழ் மாதவி உலகம் முழுவதும் இந்த வில்லிசை எடுத்து சென்று உங்கள் மத்தியிலே கொண்டு சென்று பாரம்பரியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு பலத்த கைத்தட்டல் வழங்கி இந்த தருணத்திலே இவர்களுடைய சார்பாக, நம்முடைய பங்காளிகள் சார்பாக செல்வி இளம்புயல் மாதவி அவர்களுக்கு அன்பு சகோதரி அவர்கள் மாலை அணிவிக்கிறார்கள். உங்களது பலத்த கரகோஷத்தின் மத்தியில் அவர்களுக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து அன்பு சகோதரி இளம் புயல் செல்வி மாதவி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்விக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களது குழுவினர் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து துணை பாடகர் ஐயா கணேசன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். நல்ல கைதட்டுங்க. தாத்தாவை பார்த்திருப்பீங்கல்ல. ஆமா, ஆமா. அதனைத் தொடர்ந்து குடம் குத்துவான் பட்டையை கிளப்பக்கூடிய குடத்துல பணம் போட்டு பட்டையை கிளப்புவாரு எங்க அண்ணன் அருமையான அந்தோணி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. அன்பிற்குரிய உடுக்கை சும்மா அடா தாளத்தை அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உடுக்கையில அனைத்து தாளத்தையும் கொடுக்கக்கூடிய செல்வம் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. தாள வித்துவான் அன்பிற்குரிய நாராயணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. தண்டை வித்துவான் அன்பிற்குரிய ஆறுமுக மன்னன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. சால்வை அணிவித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் அருமை பெரும பங்காளிகளுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. மதுரை மண், மதுரை மண், மரியாதைக்குரிய மண். அதுவும் போடிநாயக்கன்பட்டி பத்தி சொல்லவே வேண்டாம். இந்த ஊருக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. இந்த பாரம்பரியத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய, இந்த பாரம்பரியத்தை மீட்டெடுக்கக்கூடிய வில்லிசை செல்வியாக இன்று வருகை தந்துள்ள அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பலத்த கைதட்டல். நன்றி, நன்றி. சுபா ஆனந்த் அவர்களுக்கு நம்முடைய பங்காளிகள் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்திருக்காங்க அவர்களுக்கு நன்றி. நிகழ்ச்சி இனிதே தொடங்குகிறது. வாழ்க வளமுடன்.
அல்லல் போம் வல்வினை போம்.
ஆமையா.
அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். போகா துயரம் போம் குணமான் மருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத காப்பே. வாக்குண்டாம் நல்ல மனதுண்டாம் வாமலராய் நோக்குண்டாம் மேனி நொடுங்காதே.
பூக்கொண்டு துப்பாய் திருமேனி தும்பிக்கையான் உன் பாடும் தங்காமல் சார்வார் தமக்கே. யானை முகம் இரு கொம்பும் மகன்ற மார்பும் சிறுகண்ணும்
அவ மைக் சவுண்ட் ஃபுல்லாக சொல்லு. அவ
பானை போல் பெருவயரும் பங்கான பொன்பு நூலழகும்
போட்டு அவ மைக்கு சென்டர் மைக் மட்டும் சவுண்டு கூட்டி வைக்க சொல்லு. பேஸ் வேண்டாம், நாலு சில்வர் வாய்ஸ் மட்டும் வைக்க சொல்லு. நாலு மைக்குமே பேஸ் வேண்டாம்னு சொல்லு. நாலு மைக்குக்குமே பேஸ் வேண்டான்று.
தானே தோன்றி எனது உள்ளத்தில் தயவாய் வாழும் விநாயகா. நானே உமது பாதம் பணிவேன், என் நாவில் வந்துதிப்பாய் ஓம் கணபதி. வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பவள் அன்னை வெள்ளை. வெள்ளை அரியாசனத்திலே அரசரோடு என்னை சரியாசனத்தில் வைத்த எந்தாயே.
போன அவுத்து விடு, போன அவுத்து விடு. இந்த பாக்ஸ் உள்ள திருப்புங்க. இந்த பாக்ஸ் குழாய் கட்டுங்க. குழாய் என்ன கட்டினாங்க? இந்த பாக்ஸ் இருக்கா, இது கொஞ்சம் திருப்பிக்கோங்க.
அண்டர்கள் துயரம் தீராயோத்தி மாநகரில் வந்து பிறந்தோம்.
இந்த சைடு கொஞ்சம் திருப்பிக்கோங்க. இது சில்வர் ஏற்றிக்கோங்க. மேலே இல்லை, சில்வர் ஏற்றிக்கோங்க. பேஸ் வேண்டாம், பேஸ் வேண்டாம். நாலுமே சில்வர் வாய்ஸ். ஒரு மைக் சென்டர் ஃபுல் சவுண்டு.
தண்டகாரண்யம் சென்றே சமுத்திரத்தை ஓரணையாகவே கட்டி
இதை அரை மைக்கு நல்லா காதுகிட்ட வைங்க, காது பொத்துங்க. அந்த காது பொத்திக்கோங்க. இவருக்கு அவனுக்கு மைக் குறைச்சிக்கோங்க. சரியா?
கொண்டல் ராவணனை மாய்க்க கோதண்டம் கையில் ஏந்தும்.
பெட்டியை சவுண்ட் ஏற்ற சொல்லுங்க. பெட்டியை சவுண்ட் ஏற்ற சொல்லுங்க. ஸ்பீக்கர் பாக்ஸை சவுண்ட் ஏற்ற சொல்லுங்க. சரியா? தாத்தா தாத்தா கொஞ்சம் குறைச்சிட்டு அதுலேருந்து குறைச்ச கொஞ்சம் கம்மி, அதுலேருந்து உடுப்பு கம்மி.
வந்தடி போற்றும் ராமா ராமச்சந்திரா உன் பொன்னடி கமலம் போற்றி போற்றி.
அப்படி ஸ்டெப்பு 4 3 2 1. ஆமாம், 4 3 2 1 அப்படி வச்சுருங்க. ஆ சரியா? பெட்டியை கொஞ்சம் பெட்டியை சவுண்ட் ஏற்ற சொல்லுங்க.
சுந்தரி சவுந்தரி நிரந்தரி
உள்ள உள்ள அமுக்குங்க.
சோதியா நின்ற உமையே, சுக்கிர வாரத்தினால் உன்னை தரிசிப்பவர்க்கு அருள் புரிவாய் என் தாயே. அத்தி வரதண்டங்கை சக்தி சிவன் ரூபம் அதி அடியால் சொல்ல திறமோ. இந்த அழகான போடிநாயக்கன்பட்டி மாநகரத்திலே புகழாக வந்த என் நம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்பிகையால் அங்கார ஈஸ்வரி அம்மா எனக்கு அருள் புரிவார். சம்போ ஹரி ஓம் நம சிவாய வேத விநாயக. சம்போ ஹரி ஓம் நம சிவாய வேத விநாயக.
ஹலோ. ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்க
உமதடி தன்னை பணிந்தவள் அருள் தரும் ஆதியும் அந்தமுமான
கவர்மெண்ட் அந்த இதுக்கு
சம்போ ஐந்து பேர தொந்திவாய் போலே.
கவர்மெண்ட். ஆமாம். ஆ சரி, அவர்கிட்ட பேசுவோம்.
சாமி ஐந்து பேரோ மூன்வரையும் தொந்தி வாய சொல்லி
ஹலோ. இந்த தென்காசியில் உள்ள கூப்பிடுவாங்களா? அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்களா? அந்த விளக்கு போட்டு கூப்பிட்டுருந்தாங்களா?
சாமி ஆன கிளையோன அரணதில் மேலவயத்தோனே ஐந்து பேரும் தொந்தி வாய சொல்லி
19ஆம் தேதி. அந்த தென்காசியில் கூப்பிட்டுருந்தாங்களா? விளக்கு போட்டு கூப்பிட்டுருந்தாங்களா? ஃபோன் அடிச்சாங்க. நான் ஊருக்கு வந்து 2 நாள் ஆகும்னு சொல்லியிருக்கேன். நேற்று சொல்லியிருக்கேன். அது 19ஆம் தேதி தான். ஆமாம், அதனால அதான் 2 நாள் ஆகும்னு சொல்லியிருக்கேன்.
சாமி அப்பளம் ஒரு பழம் அவள் குறி கடலையும் முன்னாலே வந்த கணபதி சம்போ அருளோடு வந்த ஜோதி பொருளே.
பேசி போகிறேன் பேச சொல்லியிருக்கேன்.
அப்பனே வேதமந்திர நீலசன் சேகரந்தானுமலை
சாப்பிட்டீங்களா? நான் வீட்டில் பார்த்தேன். ஆட்டோ சுற்றி போயிட்டீங்களோ? சரி, வந்துட்டா.
சாமி விதிமலர் துதிமலர் அறியவே விட்டலன்னை நல்ல வயிறு வைத்தவா
நம்ம புதுசா எனக்கு குறிப்பிட்ட பிரச்சனை ஆயிடுச்சு.
நாயகா விரும்பி நான் உனை வடிவேலவா.
ஆட்டோ வீடியோ எதையுமே அள்ளி போடக்கூடாது. அதனால நான் என்ன முடியாது,
அப்பனே புதலமெல்லாம் பரன் நாதன் வந்து சாமி புகழவர் தலைமகன் அறியவே ஒளிகள் நிறைந்த சிவதன் நாயகா புகழ்ந்து நான் எப்போ உமை பாடுவேன். சாமி வல்லியாதினை புனத்தில் வருங்கிழி தன்னை விரட்ட சாமி வள்ளியாய் வள்ளியாய் வள்ளியாதினை புனத்தில் வருங்கிழி தன்னை விரட்ட ஆவாய்த்ததினை மாலை உண்ட வேளன் வாடி ஆறுமுகம் திருச்செந்தூர் திருமலை சுவாமி மாறுபாட சூரனை வடிவடி வேலவா. சாமி இட்டமுடன் ஹரிராம உன் புகழை இட்டமுடன் ரகுராம உன் புகழை வில்லில் பாட ஆத்தந்தனை தலைத்த தாளம் போடவே தாளம் போடவே நாங்க சுந்தரை சாமி உண்டியே குரு நமக்கு முக்கண்ண பரமேஸ்வரரா. முட்டியே குரு நமக்கு முக்கண்ண பரமேஸ்வரர். ஓங்கார நாதசி நாதமாய் வந்துதித்த நம சிவாயம் என்னும் மூல பொருளை கனவிலேயும் நினைவிலேயும் என்னாலும் நான் மறவேன். சாமி கணபதியை எங்கூரு, கணபதியை எங்கூரு, அப்பனே கனவிலையும் நான் மறவேன். குணபதியை ஆறுமுக சாமி குஞ்சரமை உமைப்பார். ராமா பாடுவோமே ராமா உன்னை பலகாலம் உமை தொழுவே தேடுவோமே ராமா உன்னை தெச்சனா தேசமெல்லாம் நான் கூறுவோமே ராமா உன்னை கூறுவோமே ராமா உன்னை ஒரு குற்றம் குறை அணுகிடாமா. சாமி ஆதியில வேதனாதா ஆதியில வேதனா அருள் அம்பலத்தில் ஆடுமைந்தா சோதியில மாலையேந்தி தோன்றாமல் நின்றவா அடிமுடியும் தேவித்தான் அம்பலவானருட திருப்பாதத்தை நல்லருவை நாணலாக்கி நந்திகனை குணமாக்கி நெல்வியத்தில் ராமர் பார் ஏ இருவையில் வீசுகோன். ராமா உந்தன் சொல்லை நாங்கள் பாட, உந்தன் சொல்லை நாங்கள் பாட, எனக்கு துணை இருப்பாய் தாய தலைமகள சக்தி மலை மலை மகள சக்தி மலை மலை மகள மலையரசனோட திருமா.